Welcome MANI CARS Namakkal. எல்லாருமே இந்த மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா தீபாவளி ஆஃபருக்கு கேட்டிருந்தீங்க. தீபாவளிக்கு மட்டும்தான் ஆஃபர் ஆட்டு, தீபாவளி மட்டும் இல்லைங்க, இந்த மாதம் கடைசி வரலும் நாங்கள் ஆஃபர் கொடுத்துருக்குறோம். இப்போ இந்த ஆஃபரில் பார்த்தீங்கன்னா இத்தனை வண்டிகள் இருக்குது. இப்போ என்னென்னான்ட்டு நான் சொல்லிடுறேன் பாருங்கள். இப்போ கிட்டத்தட்ட இது எல்லாம் ஆஃபரில் இருக்கிற வண்டி. இந்த வண்டி கரெக்டாக 2020 ஃபேஸ் லிஃப்ட்டு SX petrol வண்டி. பார்த்தீங்கன்னா இந்த வண்டி நம்ம ஆரம்பத்தில் கேட்டுக்கிட்டு இருந்த வண்டி 10,90,000 ரூபா கேட்ட வண்டி இப்போ வந்து வெறும் 10,20,000 ரூபாய் கிடைக்கும். இந்த வண்டி 2019 model Hyundai Venue S Plus வண்டி. இது வெறும் 40,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கும். இது பெட்ரோல் வண்டி. இது சிங்கிள் ஓனர், டயர்னாலும் புது டயரு. இந்த வண்டி ஆரம்பத்தில் நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 7.75 கேட்டுக்கிட்டு இருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா வெறும் 7,20,000 ரூபாய் கிடைக்கும். 2019 model Brezza ZDI plus automatic dual tone diesel வண்டி. இது சிங்கிள் ஓனர் வண்டி. இது நேற்று நாங்கள் ஒரு வீடியோ போட்டிருப்போம். அதே மாதிரி தான் இந்த வண்டி நாங்கள் ஆரம்பத்தில் சொல்லிக்கிட்டு இருந்த வண்டி 8,90,000 ரூபா. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஆஃபரில் 8 லட்ச ரூபாய் கிடைக்கும். ZDI plus automatic diesel. 2017 model Eco Sport titanium plus. இது நாமக்கல் ரிஜிஸ்ட்ரேஷன் வண்டி. இது பிராண்ட் நியூ கண்டிஷனில் இருக்கிற வண்டி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா இது 6,50,000 ரூபா போட்டிருந்த வண்டி இப்போ இந்த ஆஃபரில் 6 லட்ச ரூபாய் கிடைக்கும். 2021 model Tata Nexon XMA sunroof வர டைப்பு பெட்ரோல் ஆட்டோமேட்டிக்கு. இதில் சன்ரூஃப் வந்துடும். வண்டி குட் கண்டிஷனில் இருக்கும். இந்த வண்டி சிங்கிள் ஓனர் வண்டி. இந்த வண்டி நம்ம போட்டிருந்த விலை பார்த்தீங்கன்னா 7,90,000 ரூபாய். இந்த வண்டி 7 லட்ச ரூபாய் கிடைக்கும். டிசைரு 2014 மாடலு. இது ஈரோடு ரிஜிஸ்ட்ரேஷன், டீசல் ZDI model. வண்டி குவாலிட்டியான வண்டி, ஃபேன்சி நம்பரோட இருக்கும். இந்த வண்டி 5,25,000 ரூபா சொன்ன வண்டி இப்போ பார்த்தீங்கன்னா 4,75,000 ரூபாய் கிடைக்கும். ஸ்கார்பியோ 2012 மாடலு VVIP used car. இந்த வண்டி நம்ம கேட்டிருந்த ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 6,50,000 ரூபாய் கேட்டிருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஆஃபரில் வெறும் 6 லட்ச ரூபாய் கிடைக்கும். இப்போ 2017 மாடலு, மதுரை நம்பரு, ஒரே ஓனரு. இது பெட்ரோல் அண்ட் LPG வண்டி, சிங்கிள் ஓனர் வண்டி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா இது ஆஃபர் ப்ரைஸில் 3,50,000. ஹுண்டாய் i10 2010 model, single owner, 90,000 kilometre ஓடின வண்டி. வண்டி எக்ஸலன்ட் கண்டிஷனில் இருக்கும் வண்டி. இது சென்னை நம்பர் தான். ஆனால் ஆர்சி ஓனர் பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் அட்ரஸில் இருக்கும். இந்த வண்டி நம்ம கேட்ட ப்ரைஸ் 2,50,000 ரூபா கேட்டிருக்கிறோம். இது பார்த்தீங்கன்னா 2,25,000 ரூபாய் கொடுத்தோம். 2012 model Innova GX model, Namakkal registration, single owner வண்டி. வண்டி நல்லா குட் குவாலிட்டியாக இருக்கும். இந்த வண்டி நம்ம ஆரம்பத்தில் சொல்லிட்டு இருந்த விலை பார்த்தீங்கன்னா 9,90,000 ரூபா. இப்போ பார்த்தீங்கன்னா ஆஃபரில் 9,25,000 ரூபாய் கிடைக்கும். 2016 மாடலு ஹுண்டாய் ஈயான் மேக்னா ப்ளஸ்ஸு. இது சிங்கிள் ஓனர் வண்டி, ஒயிட் கலரு வண்டி, தெளிவான வண்டி. இந்த வண்டி நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3,20,000 ரூபாய் கேட்குறோம். இது ஆஃபரில் 2,80,000 ரூபாய் கிடைக்கும் இந்த மாதத்துக்குள்ள. இந்த வண்டி 2012 மாடலு ஹுண்டாய் ஈயான். இது டிலைட் ப்ளஸ்ஸு வண்டி. இது வந்து செகண்ட் ஓனரு வண்டி. நல்லா குட் குவாலிட்டியாக இருக்கும். வண்டி வெறும் 50,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கும். கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு. இன்னைக்கு 2,20,000 ரூபா நம்ம சொல்லிக்கிட்டு இருந்த வண்டி இப்போ குவாலிட்டியான வண்டி, விலை கம்மியான வேணும், ஏசி பவர் ஸ்டேரிங்கோட வேணும்னா இந்த வண்டி தாராளமாக சூஸ் பண்ணலாம். இந்த வண்டி நம்ம கொடுக்குற விலை வெறும் 2 லட்ச ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
2018 model Hyundai Eon Magna plus. இது சிங்கிள் ஓனர் வண்டி. வண்டி எக்ஸலண்ட் கண்டிஷனில் இருக்கும். உள்ள Android set, touch screen, reverse கேமராவோட இருக்கிற வண்டி. சிங்கிள் ஓனர் வண்டி. வெறும் 65,000 கிலோமீட்டர் ஓடின வண்டி. இந்த வண்டி நம்ம கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3.50 சொல்லிக்கிட்டு இருந்தோம். வெறும் 3.25 லட்ச ரூபாய்க்கு கொடுக்கலாம் ஆஃபரில். 2011 model Swift Dzire, old shape, பெரிய டிக்கி உள்ள வண்டி. இது நல்ல ஃபேன்சி நம்பரு, டயர் நாலும் புதுசு, வண்டி பிராண்ட் நியூ கண்டிஷனில் இருக்கிற வண்டி. வண்டி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத வண்டி. வண்டி நல்ல குட் குவாலிட்டி. இந்த வண்டி நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 4 லட்ச ரூபா கேட்ட வண்டி இப்போ வந்து 3,75,000. 2016 model Elite i20 diesel Asta, single owner வண்டி. வண்டி கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்கும். வண்டி எக்ஸலண்ட் கண்டிஷனில் இருக்கிற வண்டி. இந்த வண்டி நம்ம ஆரம்பத்தில் சொல்லிக்கிட்டு இருக்கிற விலை பார்த்தீங்கன்னா 5.75 லட்ச ரூபா சொல்லிக்கிட்டு இருந்தோம். 5,50,000. இந்த வண்டி 2016 model Elite i20 sports variant. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா பெட்ரோல் வண்டி. வண்டி எக்ஸலண்ட் கண்டிஷனில் இருக்கும். நாலு பிராண்ட் நியூ டயர்ஸ்ல இருந்து எல்லாமே இருக்கும். இந்த வண்டி நம்ம கேட்ட ப்ரைஸ் 5,10,000 ரூபா. இப்போ ஆஃபரில் பார்த்தீங்கன்னா 4,75,000 ரூபாய் கிடைக்கும். 2020 model Tata Tiago XZ+ வண்டி. இது சிங்கிள் ஓனர் வண்டி, எல்லோ கலரு. இன்னைக்கு வண்டி எக்ஸலண்ட் கண்டிஷனில், இன்னைக்கு ஃபுல் ஆப்ஷனில், ஃபுல் லோனோட வேணும் அப்படின்னா இந்த வண்டி தாராளமாக சூஸ் பண்ணலாம். இந்த வண்டி நாங்கள் ஆரம்பத்தில் சொல்லிக்கிட்டு இருந்த விலை பார்த்தீங்கன்னா 4,90,000 ரூபாய் நம்ம சொல்லிக்கிட்டு இருந்தோம். இப்போ இந்த வண்டி நம்ம கொடுக்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 4,25,000 ரூபாய் கொடுக்கலாம்.